அம்மா சோறு போடுமா.
நீ என்னைக்காவது இந்த சாப்பாடு காரமா இருக்க விவசாயம் யோசிச்சு பாத்திருக்கியா? உன் ஓட்டை விவசாய சின்னத்துக்கு போடுவேன்னு சொல்லு, அப்பதான் உனக்கு சாப்பாடு.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. சொல்லுங்க இமாம், என்ன செய்தி?
என்ன செய்தி, நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து 2016 வீழ்த்த ஆரம்பிச்சது.
ம்
இவங்களும் வீழ்த்துன மாதிரி தெரியல, சீமானும் வீழ்ந்த மாதிரியும் தெரியல.
ம்
இப்போ கடைசியாக எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வந்து அண்ணன் திருமா அவர்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சு.
ம் ம்
ஒரு மறவர் சமூகத்தினுடைய வழக்கறிஞரை வந்து வாகனத்தில் போகும்போது தட்டிட்டதாகவும்,
ஆமாம், ஒரு
அதுக்கு இவர் வந்து பார்த்து வரமாட்டீங்களான்னு சொல்லி கேட்டதாகவும், அதுக்கு இறங்கி அந்த விசிகாவினுடைய தொண்டர்கள் வந்து அவரை அடிச்சிட்டதாகவும், அதுக்கு வழக்கறிஞர்கள்லாம் நிறைய போராட்டம் பண்ணினதெல்லாம் நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்தோம். அந்த செய்திகள் எல்லாம் கேள்விப்பட்டோம். இப்போ அதில் அது சம்பந்தமாக ஒரு நெறியாளர் வந்து அண்ணன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு.
ம்
உங்கள் அண்ணனை வந்து திருமாவளவன் அவர்களை வந்து முறைச்சதுனால அவர் அடை தட்ட சொன்னாராம், அடிக்க சொன்னாராம் அப்படிங்கிற மாதிரி மொட்டையா ஒரு கேள்வி. விஷயத்தை தெளிவாக சொல்லாமல் மொட்டையா கேள்வி கேட்கவும், அண்ணன் என்ன தவறுதலான ஒரு புரிதல் நேட்டா, ஏதோ அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை போல, எவனோ ஒருத்தன் ஏதோ கூட்டத்தில் முறைச்சிட்டேன் போல, அண்ணன் வந்து டென்ஷன் ஆகி அடிச்சிட்டாரு போல நினச்சிக்கிட்டு அண்ணன் என்ன செஞ்சுட்டாங்க, சீமான் அண்ணன் எங்கள் அண்ணனை முறைச்சா நானும் தான் அடிப்பேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க.
ம் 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 ம்
இதை என்னவா திருப்பிட்டாங்க அந்த மீடியாக்கள் அப்படின்னா, இந்த மீடியாக்களுடைய வேலை இது வரைக்கும் வந்து சீமான் இத்தனை சதவீதம் வாக்கு வாங்குவார், சீமானுக்கு இத்தனை சதவீதம் ஓட்டு விழுகும் அப்படிலாம் எந்த கருத்து கணிப்பும் இவங்க சொன்னது கிடையாது இந்த புள்ளி விவர புலிகள்.
ம் ம் ம்
ஆனால் வந்து இந்த கருத்து விஷயத்தை மட்டும் சொல்றாங்க. 4 முனை போட்டியா இருக்கிறத 3 முனை போட்டியா சொல்றாங்க. அப்ப சீமான் அதில் ஒதுக்குற வேலையை பார்க்குது இந்த மீடியா.
ம் ம்
அப்ப அதுல இந்த விஷயத்துல வந்து அண்ணன் சொன்ன இந்த வார்த்தையை மறவர் சமூகத்துக்கு எதிராக திருப்பி விட நினைக்கிறாங்களே, இது வந்து புரிந்து கொள்ளப்படுமா மக்கள்கிட்ட?
ம்
அதே மாதிரி
இல்லை இல்லை, அது வந்து அந்த அந்த சம்பவம் காணொலியில் பார்த்தேன்.
ம்
ஒரு நண்பர் வந்து ரோட்டில் முன்னாடி பைக்கில் போகிறாரு, சிக்னல் விழுகுது.
ஆமா. ம்
சிக்னல் விழுக போகும்போது இவங்க தலைவர் வண்டி வேகமாக வர போகும்போது அவர் சிக்னலில் தம்பி நிப்பாட்டுறாரு.
ஸ்லோ பண்றாரு. ம்
அந்த திருமாவளவன் வந்த கார் வந்து அந்த பைக்கை லேசாக இடித்து நிற்கிது.
ம் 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 ஆமா ஆமா.
இது ஒரு டிராஃபிக்கில், அதாவது டிராஃபிக்னா போக்குவரத்து நெரிசலில் யதார்த்தமாக அன்றாட வாழ்வில் நடக்கக்கூடியது. முன்னாடி போகிறவங்களை போய் நம்ம இடிக்கிறதும், பின்னாடி உள்ளவங்க நம்மளை வந்து இடிக்கிறதும், இது யதார்த்தம், எல்லாத்துக்கும் நடந்திருக்கு.
ம் உங்களுக்கு நடந்திருக்கு, எனக்கு நடந்திருக்கு, எல்லாருக்குமே நடந்திருக்குது இது.
இதில் நம்ம வந்து திருமாண்ட தூக்கி வச்சு பார்க்கவும், அவரை வந்து நம்ம தேவர் சமுதாயம் அப்படின்ட்டு வழக்கறிஞர்னு பார்க்கவும் இதில் ஒன்றும் இல்லை.
ம் ம் நான்லாம் ஒரு காவல்துறையவே அடிச்சிட்டேன்.
இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டால் யதார்த்தம், மனித வாழ்வில இதெல்லாம் யதார்த்தம்.
ஆமா. ம்
இந்த செய்தியை வந்து அது ஒரு தலைவராக அவர் அண்ணன் என்ன செஞ்சிருக்கலாம் அப்படின்னு கேட்டால், அங்குள்ள தொண்டர்களை மட்டுப்படுத்தி கட்டுப்படுத்தி தம்பிட்ட முன்னாடி இருந்த அந்த ராஜீவ்காந்திங்கிற அந்த தம்பி பேர் ராஜீவ்காந்தி, அவர் நம்ம ராமநாதத்தை பூர்வீகமாக கொண்டவர்.
ம் ம் ஆமா ஆமா ஆமா. ம் ம்
அவர்கிட்ட வந்து சும்மா இப்படி கையை பாசத்தோட காமிச்சிருந்தா கூட அவர் வழக்கறிஞராக இருக்கிறனால அவர் புரிஞ்சிடும்.
இறங்கி பேசி சுமூகமாக இது பண்ணியிருக்கலாம்.
இறங்க வேண்டியதில்லை. அவ்வளோ பெரிய தலைவர், ஆமாம், அவ்வளோ பெரிய தலைவர் இறங்க வேண்டியதில்லை.
இது எல்லாருக்கும் நடக்கிறது தானே.
அந்த கண்ணாடியின் வழியாக ஒரு இன்முகத்தோட எப்படி
இல்ல, அவ்வளவு பெரிய தலைவர் இறங்கி வந்து, தம்பி நீ நானும் என்னடா பகையா, நமக்குள்ள என்னடா இருக்குது, நான் என்ன உன்னை வேணுக்குன்னா நான் வந்து மோதினேன்.
அப்படின்ட்டு இல்லை. அது வந்து அந்த பாங்கு வந்து அண்ணன் சீமான்ட்ட நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
அப்படி சொல்லுங்க.
அந்த பாங்கு வந்து ஏன்டா இப்போ நான் வந்து விஜய் தாவயக்காவனுடைய தற்கூரிகளில் 50% விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
விடுதலை சிறுத்தைகளையுமே பண்பற்ற முறை, நாகரிகமற்ற உறுப்பினர்கள், அதாவது வந்து அடிதடி, அராஜகம், இந்த விஷயங்கள்ல வந்து நிறைய நிறைய தலையிடுறாங்க.
அதாவது பண்பற்ற முறையில. ஆ. ம். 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 இன்னும் பக்குவப்படல. ம். ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் அது.
ம்.
வந்து அவர் சமூகத்தில் அந்த வார்த்தையை அவர் உபயோகிச்சிக்கக்கூடாது.
ம். ம்.
தட்ட சொன்னேன் அதான் தட்டினாங்கிற வார்த்தையை உபயோகிக்கக்கூடாது.
அது சொல்லக்கூடாது அப்படி.
அவர் அது வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம் அது.
இல்ல, அண்ணனை நினைக்க போகும்போது நமக்கு வருத்தமா தான் இருக்குது.
ஆமாம்.
சீமான் அண்ணனுக்கு அரசியல் கத்தி கொடுத்த ஒரு சீனியர் அவரு.
இல்லை இப்போ உங்களையும் என்னையவும் நம்மளை போன்ற தம்பிகளாக இருக்கக்கூடியவங்களை வச்சு அரசியல் பண்ணுறது அண்ணன் சீமானுக்கு இலகுவாக இருக்கலாம்.
ம். ம்.
ஏண்டா நம்ம பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அண்ணனால ஒரு மேடையில்
ம். ம். பக்குவப்படுத்தப்பட்டிருக்கோம். நம்மளை வந்து கிளையில இருந்தே வெட்டி வளர்க்கிறாரு. ம்.
நம்மளை வளர்த்துட்டு இருக்கிற முறை இருக்குல்ல, அது வந்து அண்ணன்ட்ட உள்ள அந்த முறையை வந்து நம்ம மற்ற தலைவர்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது, அது செய்ய முடியாது.
ம். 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 ம்.
அந்த நிகழ்வை பொறுத்த மட்டுக்கும் அதை அங்கனையே அதை சால்வ் பண்ணியிருக்கலாம். அதை பெருசாக கொண்டு போக வேண்டிய விஷயம் இல்லை.
அதை முடிக்க வேண்டிய விஷயத்தை இப்ப பெருசுபடுத்திட்டாரு. ம்.
அதை நீங்கள் வீடியோ காணொலியில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வண்டியில் வந்த அந்த கும்பல் மாதிரி ஒரு அந்த உறுப்பினர்கள், கட்சியை சேர்ந்தவங்க வந்து அவரை வண்டியை அந்த இருசக்கர வாகனத்தை பிடிச்சி தள்ளி விட்டு அராஜகம் பண்ணி அதெல்லாம் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
அது பொது வழியில் ஒரு தலைவர் இருக்கும் சபையில்
இப்ப திருமாவளவன் அண்ணன் மேலேயே சோசியல் மீடியால சில குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அதாவது என்னன்னா, ஏர்போர்ட் அண்ணனை வந்து, ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை வந்து அடிச்சது விசிகாவினுடைய தொண்டர்கள், தலைவர் திருமா வாழுகன்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ ரெக்கார்டா இருக்குது. இப்படி வந்து உலகமே பார்த்த விஷயத்தைய ஏர்போர்ட் மூர்த்தி தான் அவங்கள தாக்குனாருன்னு சொல்லிட்டு இப்ப அவரை தூக்கி ஜெயில வச்சிருக்காங்க.
இல்லை, அதுக்கு ஒரு தன் கட்சியினுடைய தலைவராக அவர் வந்து திருமா அண்ணன் வந்து சமூகலையோ இல்லை பேசுகிற மேடைகள்லையோ நம்ம வந்து ஏர்போர்ட் மூர்த்தியை எதிர்க்கிறதுக்காக கட்சி நடத்தலை, அவருடைய கொள்கையை நம்ம எதிர்த்து நிற்க நம்ம கட்சியை நடத்தலை, நம்ம சமுதாயத்துக்காக நம்ம தமிழ் மக்களுக்காக நம்ம நடத்துகிறோம்.
ம். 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 ம்.
அதனால இப்படி போன்ற செயல்களை வந்து நான் கண்டிக்கிறேன், தொண்டர்களில் ஈடுபட வேணாம்னு எங்கேயாவது பேசியிருக்காரா?
இல்ல, கிடையாது.
ஆனால் எத்தனை மேடைகளில் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து திருமாவை எதிர்க்கிறதுக்காக நம்ம கட்சி ஆரம்பிக்கல,
நம்ம ராமதாஸை எதிர்க்க கட்சி ஆரம்பிக்கல, திருமாவை எதிர்க்க கட்சி ஆரம்பிக்கல.
நம்ம கொள்கை எதிரி யாருன்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம் அரசியலுக்கு.
ம். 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 ம்.
அவர் நம்மளுடைய சகோதரர் அவர் அப்படின்னு எத்தனை மேடைகளில் பேசியிருக்காரு.
ஆ, ம். சொல்லியிருக்காரு.
தனிப்பட்ட முறையிலேயே நம்மளிடத்துல எப்படி தனிப்பட்ட முறையிலேயே அண்ணனை வந்து கடந்து போயிடுவோம் அப்படின்னு எத்தனை தடவை நம்மகிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம கலந்தாய்வு கூட்டத்திலேயே நிறைய சொல்லியிருக்காரு. ம். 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 ம்.
அப்படி ஒரு தலைவன் அப்படி இருக்கணும்.
ஆ.
அதாவது ஒரு ஒரு நம்மளுடைய சொல், செயல், நம்மளுடைய நடவடிக்கை நம்மளுடைய வளர்ச்சிக்கானதாக இருக்கணுமே தவிர நம்மளை விமர்சனம் செய்வதற்காக, நம்மளையே நம்ம குற்றப்படுத்துவதற்காக என்ன செய்யக்கூடாது, அமைஞ்சிடக்கூடாது.
ம். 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 ம்.
அந்த விஷயங்கள்ல வந்து அண்ணன் செந்தமிழன் சீமானையும் திருமாவையும் நம்ம உரைகள்லாம் பார்த்தோம்டா எத்தனையோ படி மேல அண்ணன் செந்தமிழன் சீமான்
ஆ. இல்ல, அதுல சொல்லப்படுற குற்றச்சாட்டு என்னன்னா, உலகம் பார்த்த விஷயத்தை திருமா அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி விஷயத்திலையும் மறைக்கிறாரு.
எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்.
இதுவும் உலகம் அறிஞ்ச விஷயம். இதுக்கு போய் வண்டி இடிச்சதுக்கு ஆதாரம் இருக்குதா, கேமரா காணொலிகள் இருக்குதான்னு கேட்கிறாரு.
அதுல வந்து அவர், ஆமா, அதுல வந்து நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து அந்த பையன் திரும்ப உங்க அண்ணனை வந்து ஒருத்தர் முறைச்சிருக்கிறாரு,
ம். ம்.
அடிச்சிட்டாரு.
முறைச்சா அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்ல போகும்போது ஒரு அண்ணனா ஒரு தம்பியே அந்த வார்த்தையை அவர் வெளியிட்டிருக்காரு.
ம். ம்.
அண்ணனை யார் முறைச்சாலும் நானும் அடிக்க தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரின்னா
நானும் அடிக்கத்தான் செய்வேன் அப்படின்னு. மொட்டையா கேள்வி கேட்டா நீங்களும் அதைத்தான் சொல்லுவீங்க, நானும் அதைத்தான் சொல்லுவேன்.
அது அவர் மேல உள்ள பிரியத்துல வந்த வார்த்தையை தவிர இதற்கும் தேவர் சமுதாய எதிர்ப்புக்கும்
வார்த்தை இல்ல. இன்னொன்னு, அந்த கேள்வி கேட்க போகும்போது அண்ணனுக்கு அந்த இன்சிடென்ட் வந்து போய் சேரல.
ஆமா.
அந்த செய்தி நடந்த நிகழ்வு அண்ணனுக்கு இன்னும் தெரியவே இல்லை.
ஏண்டா நம்ம எண்ணற்ற ராஜீவ் காந்திகளை பார்த்து, துரோகி ராஜீவ் காந்திகளை பார்த்து நம்ம கடந்து வந்திருக்கிறோம்.
ஆமா ஆமா.
அதுல வந்து இந்த வழக்கறிஞர் ராஜீவ் காந்தியினுடைய அண்ணன் சொன்ன இந்த வார்த்தைக்காக அவர் மேடைதோறும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பேசுனதை மக்கள் மறப்பாங்கன்னா இது எப்படி?
ம். இந்த ஒன்னை வச்சு சீமான் அவர்களை
பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை இன்னைக்கு தூக்கி சுமக்கிறது யாரு?
சீமான் தான்.
தன் தோளில் தூக்கி சுமப்பது சீமான்ங்கிற ஒரே தலைவர் மட்டும்தான், அரசியல் தலைவர் மட்டும்தான்.
ம் ம்.
வேற யாராலையும் பேச முடியாது.
அதுவும் மூக்கையா தேவருக்குன்னு ஒரு நினைவு நாளே நடத்தினார் தேனி மாவட்டத்துல.
அதெல்லாம் வந்து தமிழ் தேசிய தலைவர்களை போற்றுறதுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் மாதிரி இனி ஒரு தலைவன் பிறந்து வரணும்.
ம் ம். உண்மைதான்.
இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன், நீ பிறக்கவும் வாய்ப்பு இல்லை,
நம்ம இஸ்லாமிய கட்சிகளை பழனி பாபாவை ஒரு மேடை போடலைங்க.
போடல. அவரு எவ்வளவு கண்ணியப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
அதே மாதிரி முஸ்லீம் லீக்கு காகிதம் இல்லத்துக்கு ஒரு விழா எடுக்கல.
பேசுறதே இல்லைங்க.
அவருடைய அரசியலையும் தத்துவத்திலையும் மேடையில முன்னுதாரணம் காட்டுறதே கிடையாது.
காகிதம் இஸ்லாமிய மேடைகள்ல தொப்பியும் தாடியும் தான் தெரியுது, காகிதம் இல்லத்தும் இல்ல, பழனி பாபாவும் இல்ல,
தெரியும் இல்லையா? அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியை எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய முன்னோர் காமராஜரை பத்தி முன்னுதாரணம் காட்டுறதே இல்லை, மேற்கோள் காட்டுறதே கிடையாது.
பேசுறதே இல்ல. இல்ல இன்னைக்கு அதாவது சுதந்திரம் வாங்குனதே ராகுல் காந்திங்கிற மாதிரி இருக்காங்க.
ம் ம்.
சுதந்திரம் வாங்குனதே ராகுல் காந்தி தான் வாங்கி கொடுத்தாருங்கிற மாதிரி ஒரு மாயை இப்ப கிரியேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
அப்படின்னு ஒரு பிம்பத்தை. ஆமா ஆமா.
இதுதான். அப்ப அந்த செத்து மரணிச்சு மண்ணோடு மண்ணாகி தன்னுடைய கொள்கை விதைகளை, புரட்சி விதைகளை விதைச்ச அந்த தலைவர்களை
அதே மாதிரிதான் திமுகலையும், அதே மாதிரிதான் அதிமுகலையும். ம். இதே கண்ணோட்டத்துல பிஜேபியில கூட வாஜ்பாயை பத்தி ஒருத்தன் பேச மாட்டாங்க.
அதை தாங்க பழங்கால தலைவர்களை ஃபுல்லா மறந்துட்டாங்க. இந்த சமுதாயம் மறந்துட்டாங்க.
அதாவது நிகழ்கால தேவை மட்டும்தான் இருக்கு அவங்களுக்கு.
இருக்கு பழைய கால அரசியல் வரலாறு, அரசியல் தலைவர்கள் அவர்கள் செய்த தியாகங்கள்லாம் மறக்க மண்ணடி.
ம்.
இவன் தான் உதயநிதி ஸ்டாலினை
ஆனா சீமான் அண்ணன் வந்து முன்னோர்களை போற்றுற அந்த சீமான் அண்ணன் போட்டுற அந்த செயல்பாடு இருக்கு பத்தியலா, அது வந்து நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்திலேயே அது ஒண்ணு வருது.
ஆமா
5 தலைமுறையை பத்தி ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் தெரிஞ்சு வச்சுக்கிறணும்னு ஒரு சுன்னத்து இருக்குது.
தெரிஞ்சு வச்சிருக்கணும். தெரிஞ்சு
அதே மாதிரி குர்ஆன்ல ஒரு வசனம்,
இல்லை உங்களுடைய கோத்திரங்களை வந்து நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கணும். எந்த கோத்திரம், நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன அப்படிங்கிறத பாரம்பரிய அந்த வழிகால என்னங்கிறத நம்ம பார்க்கணும்.
குர்ஆன்ல ஒரு வசனம் வருது, வஜஅல்லி லிசானன் ஃபில் ஆஹிரீன், முன்னோர்களை பற்றி பேசுகின்ற நாவை கொடு, முன்னோர்களை புகழுகின்ற நாவை எனக்கு கொடுன்னு குர்ஆன்ல ஒரு வசனமும் வருது.
ம் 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 கொடு.
அப்ப அதெல்லாம் வச்சு பார்க்க போகும்போது அந்த சரியான தத்துவத்தை சீமான் தான் முன்னோர்களை புகழ்றாரு.
அவர் தான் எடுக்கிறாரு, அவர் தான் எடுக்கிறாரு.
ம்
அதான் அதுக்கு வந்து இனிமேல் ஒரு ஒரு தலைவர் பிறந்து வரணும். இனிமேல் ஒரு தலைவர் பிறந்து வரணும்.
ம்
அதனால வந்து இந்த ஒரு சாதாரண ஒரு கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட இந்த திருமாவளவனுடைய கட்சிக்காரவங்களுக்கும் அந்த ராஜீவ்காந்திங்கிற வழக்கறிஞருக்கும் ஏற்பட்டதுனால அண்ணே சொன்ன இந்த வார்த்தை அது ஒட்டுமொத்த தேவர் சமுதாயத்தையும் எதிர்க்குமா அப்படின்னா அதெல்லாம் மூடர்கள் தான் அதை திங்க் பண்ணுவாங்க.
ம். அந்த நிகழ்வை வச்சே சீமானை வீழ்த்திடலாம். ம். இல்ல அந்த ஒரு வார்த்தையை வச்சு சீமானை வீழ்த்திடலாம்னு முயற்சி பண்ணுது யாருன்னா அந்த மீடியா.
வீழ்த்த முடியாதுங்க. இந்த சமுதாயம், இந்த அரசியல், இந்த மீடியா, இந்த ஆளுங்கட்சி வர்க்கம், இந்த அதிகார வர்க்கம் என்னென்னலாம் கையில எடுக்குது.
ம் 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 ம்.
இப்ப
உன்னுடைய கொள்கைக்கு, தமிழ் தேசிய கொள்கைக்கு நிகரான கொள்கை இந்த இருக்கு திராவிட கொள்கை என்று எடுத்து வைக்க திராணியற்ற, துப்பு கற்ற, தரங்கட்ட இந்த அரசியல் தலைவர்கள், இந்த மீடியாக்கள், இந்த விமர்சனவாதிகள், கைக்கூலிகள், இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அவர் மேல சேர வாரி பூசுறாங்க.
ம். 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 உண்மைதான். ம். எப்பா சீமான் ஆடு மாடுக்கு
சந்தன கட்டை, சந்தன கட்டை சேற்றில் கிடந்தாலும் அது சந்தன கட்டை, சாக்கடையில கிடந்தாலும் அது சந்தன கட்டை.
சந்தனம் தான். சந்தனம் தான்.
நீங்க என்னதான் பால் சங்க சுட்டாலும் சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்.
வெண்மை தரும்.
அது ரெண்டுக்கு ஈக்குவலா நான் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமானை கொண்டு வந்து நிறுத்துறேன்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
சேற்றில் முளைத்தாலும் அது செந்தாமரை தான்.
அது செந்தாமரை தான், அதுக்கு மனம் இருக்கும், அதுக்கு மனம் இருக்கும். யாருக்கு அந்த மனம் தெரியும்?
ம். ம்.
செந்தாமரையினுடைய மனத்தை உணர்ந்தவனுக்கு, நுகர்ந்தவனுக்கு அது தெரியும், பண்பற்றவனுக்கு அது தெரியும்.
ம். கண்டிப்பா. ம். தெரியும், தெரியும்.
இல்லைண்டா தற்கூரிகளுக்கு சாக்கடையினுடைய அந்த ஸ்மெல்லு தான் அவனுக்கு நறுமணம் தான், மனம் தான் அவனுக்கு மனமா தெரியும்.
நறுமணம் தெரியும். ம்.
புரியுதா உங்களுக்கு? அதனால இனி சீமானை வீழ்த்துவது என்பது தமிழக அரசியலில்
கஷ்டம். வாய்ப்பு இல்ல ராஜா தான்.
வாய்ப்பில்லை ராஜா. அவர் பாணியிலேயே சொல்றதா இருந்தா வாய்ப்பில்லை ராஜா.
இப்ப
பெரியாரையே தோற்கடிச்சிட்டாரு, பெரியாரே தோத்து போயிட்டாரு சீமானுக்கு முன்னாடி.
ஆமா, ஆமா. அதுல ஒரு விஷயம்.
பெரியாரை வச்சு எவ்வளவு வழக்கு போட்டாங்க, எவ்வளவு அவரை வந்து மன ரீதியா துன்புறுத்தணும்னு நினைச்சாங்க, எவ்வளவு வன்மத்தை கக்குனாங்க.
ஆமா. தமிழ்நாடு முழுக்க பெரியார் பேசுனதை எடுத்து பேசுனதுக்கு 72 வழக்கு.
நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, ஒரு அரசியல் தலைவன், ஒரு வளர்ந்து வரும் அரசியல் தலைவன் ஒரு அரசியல் தலைவனை வீழ்த்தலாம்.
ம். ம்.
அவரை தூக்கி வந்த தத்துவத்தை வீழ்த்தக்கூடாதுன்னு நம்ம நம்புறோம்.
முடியாது, முடியாது.
ஆனால் பெரியாரிசத்தை தூக்கி சாத்தி அதுக்கு மரணமா கொண்டு போய் அதை போய் பிதைச்சு முடிச்சு கதையை முடிச்சு விட்டது யாரு?
ம். ம். அப்படி ஒரு தத்துவத்தையும் சேர்த்து பொழச்சு. ம்.
அண்ணன் செந்தமிழன் சீமான்.
சீமான் தான்.
தத்துவத்தையே க்ளோஸ் பண்ண ஒரு தலைவன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
காரணம் என்னன்னு கேட்டா, நான் அதுல வந்து சீமான் அண்ணனை மேல தூக்கல, அவர் தூக்கி வந்த அந்த தமிழ் தேசிய கொள்கை அவ்வளவு இழப்புகளை, அவ்வளவு அவமானங்களை, அவ்வளவு உயிர் பலிகளை கொடுத்து என்ன செய்யுது, நிக்குது.
ம். ம். கொள்கை. ம்.
அப்ப அந்த கொள்கைக்கு முன்னாடி தூக்கி பெரியாரையோ திராவிடமோ நீங்க எதை வச்சாலும் சின்ன
ம். இல்ல பேசுறவங்க சீமானுடைய அரசியலை விமர்சனம் செய்யறவன் திராவிடத்தினுடைய தத்துவம் இது, சீமானுடைய தத்துவம் இது, இது கம்பேர் பண்ணி சொல்லலாம்ல அழகா.
சொல்ல மாட்டாங்க. ஏங்க ஒண்ணும் இல்ல, ஒரு காணொலியில நீங்களும் நானும் ஒரு மணி நேரம் பேசுவோம் தமிழ் தேசியம்டா என்னன்னு.
ம். ஆமா.
திராவிடம்டா சாதாரண ஆட்களை விட்டுருங்க, தலைவருக்கே பேச முடியாதுல.
ம். ம்.
அப்புறம் அவன் எப்படிங்க எதிர்ப்பான்? சீமானை எதிர்க்கிறதுக்கு சீமான் மாதிரி ஒரு தலைவன் வேணும்ல, தத்துவ தலைவன் வேணும்ல.
ம். ம். ஆமா, ஆமா.
எங்க இருக்கான் தமிழ்நாட்டுல?
ம்.
எங்க இருக்கான் தமிழ்நாட்டுல? விஜய் எதிர்த்த முடியுமா?
இல்ல, இல்ல, இல்ல.
விஜய் எதிர்த்த முடியுமா?
முடியாது.
திருமானை எதிர்த்த முடியுமா?
யாராலையும் முடியலையே.
அதுதான் இங்க நிதர்சனமே.
இப்ப இப்ப அந்த இது எங்க அண்ணனை அடிச்சா நானும் தான் முறைப்பேன்னு சொன்ன வார்த்தையை வச்சு சீமானை வீழ்த்த பார்த்தாங்க.
அதான்
அப்புறம் பெரியார் பேசுனதை எடுத்து பேசுனதுக்கு 72 வழக்கு போட்டு சீமானை வீழ்த்திடலாம்னு பார்த்தாங்க. ஆனா பெரியார் தான் வீழ்ந்து போனாரு, பெரியாருடைய தத்துவம் தான் வீழ்ந்து போச்சு, வீழும்.
பெரியார் தத்துவம் தான் வீழும்.
அப்புறம் வந்து இந்த நடிகையை பத்தி ஒரு வழக்கு தொடுத்து விட்டுருந்தாங்க சமீபத்துல உச்சநீதிமன்றம்.
ஆமா ஆமா, அதெல்லாம் இந்த தமிழக அரசியலில் எந்த கோப்புகளையும் கோப்புப்படுத்த முடியாத ஒரு தகவலுங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு அரசியல் தலைவனுடைய வரலாற்றுல, ஒரு தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல எழுத முடியாத பக்கங்களை கையில் எடுத்தது இந்த திமுக.
ஆ, ஆ. ம். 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 காரணம் அந்த ஒற்றை மனிதன் சீமானை வீழ்த்தணும்.
சீமானை வீழ்த்தணும் அப்படின்ட்டு, சீமானை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக எடுக்கப்பட்ட கடைசியா தர்மம் தான் வந்துச்சு.
ம். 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 வென்றுச்சு. தர்மத்தின் வாழ்வுதனை கவ்வும் வெல்லும்.
சூது கவ்வும் தர்மமே மறுபடியும் வெல்லும்.
குரான்ல கூட ஒரு வசனம் வருது, குல் ஜா அல் ஹக்கு வஸஹக்கல் பாத்தில், சத்தியம் வந்துட்டா அசத்தியம் அழிஞ்சிரும் அப்படின்னு.
உண்மையும் நேர்மையும் அதுதான் அதில் உள்ளது.
கண்டிப்பா. இப்ப
இப்போ பாருங்க, அதுக்கு டோட்டலாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சு விட்டுருச்சா உச்ச நீதிமன்றம்.
வச்சு விட்டுருச்சு. இனி இந்த நடிகையை பத்தி முக்தார் கேமரா தூக்கிட்டு போய் என்னத்தான் வீடியோ போட்டாலும் ஒண்ணு
இன்னி முக்தார் இல்ல இன்னி முக்தார் வந்து மீடியா, இந்த மீடியா வீடியோ எடுக்க முடியாது. ஏதாவது நீலப்படங்கள் எடுத்து பொழைச்சிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? நீலப்படங்கள் ஏதாவது எடுத்து பொழைச்சா பொழைச்சிக்கலாம்.
ஐயா அவன் வந்த வரத்து அது சீமான் வந்து விஜயலட்சுமியை இத்தனை தடவை சந்திச்சாரா என்னவோ தெரியல.
ஏங்க தமிழக வரலாற்றில்
அதை காரணமா வச்சு முக்தார் நிறைய தடவை விஜயலட்சுமியை சந்திச்சுட்டு வந்துட்டாப்ல.
அதைத்தான் சொல்றேன், அதை காரணமா வச்சு அவன் விளையாண்டுட்டான். அந்த பத்திரிகை இருக்குல்ல, இந்த பத்திரிகை ஊடகத்துறையில ஒரு களங்கமிக்க காலம்டா இந்த இந்த விஜயலட்சுமி வழக்கு இருக்குல்ல, இந்த வழக்கை இந்த பத்திரிகைகள் கையாண்டுச்சுகள்ல மீடியாக்கள் பேசுனது தான் உச்சபட்ச
மீடியாக்கள் பேசுனது. இன்னும் எப்படி சொல்ல போனா தமிழ்நாட்டு பத்திரிகைகளில் ஏற்பட்ட ஒரு கருப்பு காலங்கள்னு சொல்லலாம், ஒரு கேவலமான காலங்கள்னு சொல்லலாம்.
இழிவான காலம். ஆமா ஆமா, அது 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 காலம் தான். அதை பத்தி கேவலமான காலம் அது. தமிழக ஊடக வரலாற்றுல எழுத முடியாத ஒரு அந்த காலம். அந்த காலம் அதனுடைய நாயகன் யாருன்னு கேட்டா முக்தார். அப்ப அதுதான் பாம்பின் கால் பாம்பரியம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி. அதுக்கு மேல சொல்ல விரும்பல.
ஆமா, அது ஒரு வீழ்த்தலான்னு பார்த்தாங்க.
ஆமா, அதனால ஆமா,
அப்புறம் இப்ப இடையில சவுக்கு சங்கர் வந்து என்ன கிளப்பி விட்டாப்புல அப்படின்னா,
அது இந்த ஊடகத்துறையில ஒரு கைதேர்ந்த விபச்சாரி தான் முக்தார். அதை நம்ம பதிவு செஞ்சே ஆகணும்.
ஆமா ஆமா.
ஊடகத்துறையின் ஒரு கைதேர்ந்த விபச்சாரி முக்தார். அதை வந்து ரொம்ப மாற்றம் இல்லை.
அப்புறம் வந்து சவுக்கு சங்கர் வந்து முதலமைச்சரை போய் சந்திச்சுட்டு வந்ததுல இருந்து சீமானுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்த்தீங்களா டிஃபரெண்டா தெரியுதா?
ம் ம்
திமுகவை எதிர்க்கிறதா விட்டு போட்டு இப்ப யாரை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு, விஜய் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு புரளி.
ம்
அவருக்கு என்ன நோக்கம்னு தெரியல சீமானை வீழ்த்துறதுல.
ஏன்டா டேய், யாரை எதிர்க்கிறதுக்காக தன் பயணத்தை தன் சென்றிருந்த பயண பாதையை மாற்றி அந்த பயணத்திற்கான ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்து அந்த தலைவனை நேரில் சந்தித்து தன்னுடைய பொருளாதாரம், வாழ்க்கை, நிம்மதி, உடல் உழைப்பு எல்லாத்தையும் இழந்து ஒரு கொள்கையை கட்டி அமைச்சு வந்து திமுக காசு வாங்குறதுக்காடா இவ்வளவு பண்ணணும்?
ம் ம் அதானே
ஏண்டா நீ சொல்லிட்டா அதை மக்கள் அப்படியே நம்பிடுவாங்களா, அதை கேட்டுருவாங்களா?
ஏத்துக்கிறாங்களா?
ஒரு ஒரு பத்திரிகை தர்மத்துல எதை சொன்னா நம்புவாங்கன்னு கூட தெரியாம சவுக்கு சங்கர் திமுக போய் காசு வாங்க வர அந்த அளவுக்கு தன்மானமற்ற தலைவனா எங்க அண்ணன்?
தற்குறியா இருக்கேன். இல்ல அவரு செய்யறத மஞ்ச கமால உள்ளவனுக்கு எதை பார்த்தாலும் மஞ்சளா தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க பாரு.
இரண்டதெல்லாம் பேய்ங்கிற மாதிரி அல்ல.
அவரு குற்றம் செஞ்சவனுக்கு யாரை பார்த்தாலும் குற்றவாளியா தெரியுது.
இல்ல, இன்னைக்கு அது ஒரு பெரிய ஃபேஷனா போச்சு. நம்மளை பத்தி உங்களை பத்தி நான் குற்றம் சுமத்துறதுக்கு முன்னாடி நீங்க அதே குற்றத்தை ஏன் முன்னாடி சுமத்தி விட்டுருங்க.
சுமத்தி விட்டுறது அவதூறு தானே.
சுமத்தி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவதூறு பரப்புறது தானே அப்படின்றது.
இதுல என்ன காசா பணமா? ஆமாங்க, அவர் அவ்வளவு பணம் வாங்கிட்டாரு, இவர் இவர்கிட்ட பணம் வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு வாயில வந்து அதை சொல்றது தானே.
அதுல எல்லாம் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. நமக்கு நம்ம தலைவர் நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் மேல நமக்கு ஒரு பெரிய அளப்பெரிய நம்பிக்கை இருக்கு. அளவு
இல்ல இவங்க இந்த அவதூறை வச்சு சீமானை வீழ்த்திடலான்னு நினைக்க போகும்போதுதான் நமக்கு வந்து சீமான் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாகிறாரு. ஆஹா, இப்படியெல்லாம் அதாவது ஊழல் பண்ணவனை விட்டு போட்டான், லஞ்சம் வாங்கினவனை விட்டு போட்டான், இந்த நாட்டை கொள்ளை அடிச்சவனை எல்லாம் விட்டுறான்.
செய்வாராங்க. இன்னும் ஒரு படி
அதை பத்தி எல்லாம் பேசுறது இல்ல.
இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு ஒரு விஷயம் சொல்றேங்களேன்.
ம் ம்
அப்படியே நடக்கிற காலகட்டங்களுடைய நெருக்குதல், பொருளாதார சிக்கல், அதிகார இழப்பு, அது இது ஆசபாசங்கள் இதுல எல்லாம் நிறைவேற்ற மாதிரி ஒரு அப்படி ஒரு கொள்கைக்கு முரணான வாய்ப்பு வந்தாலும் அவர் தடம் புரள மாட்டார்.
ம் ம் ம்
காரணம், அவர் ஏற்று வந்த தத்துவம் வந்து மேதகு பிரபாகரன் அவருடைய தத்துவம்.
ம்
இவர் அதை களங்கப்படுத்தினால் அவரை களங்கப்படுத்துவது.
ம்.
அதனால ஒருத்தரை வந்து தூக்கி சுமக்க, கொள்கை தலைவனா தூக்கி சுமக்க போகும்போது அவரை வந்து அவருடைய அந்த உழைப்பு, அவருடைய அந்த இழப்பு வந்து இவரை பாதுகாக்கும்னு நான் நம்புறேன்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அவருடைய ஆன்மா இவரை பாதுகாக்கும்னு நம்புறேன். அதுலயும் வந்து இவர் சளைச்சவர் இல்லை, கொள்கையில வந்து சமரசம் பைய சளைச்சவர் இல்லை. ஏன்டா பத்திரிகை நிருபர்கள், பத்திரிகையாளர்கள் சொல்லிக் கொடுக்குற அந்த இக்கட்டான ஒரு கட்சியினுடைய, வளர்க்கிற கட்சியினுடைய, வளர்ந்து இருக்கிற கட்சியினுடைய இக்கட்டான காலகட்டம் வந்து இதைத்தான் சொல்றாங்க.
ம் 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 ம்
நாம் தமிழர் கட்சிக்கு இந்த காலத்தை தான் சொல்றாங்க. இந்த காலத்துல அவர் வந்து கூட்டணி வைத்துக் கொண்டாலோ, சீட்டு வாங்கினாலோ, பணத்தை வாங்கினாலோ கட்சியை வளர்த்துக்கலாம், தன்னை வளர்த்துக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு நகரலாம் அப்படிங்கிறத ரொம்ப ஒரு தரங்கட்ட, அதாவது கொள்கைக்காக காசுக்காக கொள்கையை சமரசம் பண்ணக்கூடிய அந்த தரங்கட்ட ஒரு நிகழ்வை இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் அதை ரொம்ப ரொம்ப லாவகமா ரொம்ப இதாக சொல்றாங்க, வளர்ச்சி மாதிரி பேசுறாங்க.
ம் ம் ரசிப்பாங்க. ம் ம்.
அது அல்ல, இந்த இக்கட்டான காலகட்டத்தையே அவர் அதற்காக பயன்படுத்த முடியாது இல்லைங்கிற போகும்போது வேற எதற்காக அவர் பயன்படுத்த போறார்?
ஆமா.
அதுல எல்லாம் அவர் அவருடைய பேச்சுகளை வந்து உள்ளத்துல இருக்கிறதா வாயில வருங்கிற மாதிரி அதுல எல்லாம் அவர் அப்படிலாம் சமரசம் பண்ணி போக மாட்டாரு.
ம் ம் ம். ஆள் இல்லை, அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை.
திராவிடத்தை வீழ்த்தாம அவர் ஓய்வு பெற மாட்டார்.
ம். அவர் ஓய்வு பெற்றாலும் அடுத்து அவர் விதைச்சு வச்சிருக்கிற 36 லட்சம் சீமான் இருக்கானே.
ஐயோ, எண்ணற்ற எண்ணற்ற சீமான்கள், எண்ணற்ற சீமான்கள்.
நாளைக்கு நீங்களும் ஒரு சீமான் தான், நானும் ஒரு சீமான் தான், நம்ம அதை விட்டுருவோமா?
இல்ல, கொள்கை பிடிப்பாளர்களை வந்து நிறைய ஒரு கட்சிக்காரனை உருவாக்கல, கொள்கையாளனை உருவாக்கியிருக்காரு.
ம். உருவாக்கியிருக்காரு, லீடர்ஸை உருவாக்கியிருக்காரு.
லீடர்ஸை உருவாக்கியிருக்காரு.
யாரோ ஒரு கூட்டத்துல நம்ம கட்சியில தான் பேசுனாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த அண்ணன்
சீமான் வந்து கிரியேட்டர் த அண்ணன் ஹுமாயூன் அண்ணன் பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். அவர் தொண்டர்களை உருவாக்கலடா, லீடர்ஸ்களை உருவாக்கி வச்சிருக்காண்டா சீமான் அப்படின்னு சொல்லிட்டு.
லீடர்ஸை உருவாக்கியிருக்காரு. இப்போ அண்ணன் நம்ம ஹுமாயூன் அண்ணன், சாட்டை துரைமுருகன் அண்ணன், நம்ம அன்புக்குரிய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி, நம்ம கோவை வினோதினி,
சாட்டை துரைமுருகன்லாம் பேசியிருக்காப்புல, கார்த்தி பேசியிருக்காப்புல. ஆமா, பெண் லீடர்ஸு, ஆண் லீடர்ஸு.
திருவாரூர் வினோதினி, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கோவை கார்த்திகா, இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஏங்க மூச்சு பேச்சு மட்டும் இல்லைங்க, மூச்சு முதற்கொண்டு தமிழ் தேசியம்ங்க.
ம் ம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் தான், ஒரு ஆமா ஆமா ஆமா.
இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒன்னொன்னு 1000 சீமானுக்கு சமமாக வளர்த்து வச்சிருக்கிறாரு.
சமம் சமம். ம்.
அதெல்லாம் இவர் எப்படி போய் ஒரு திராவிடத்தினுடைய காலில் விழுவாரு?
இன்னும் இந்த தேர்தல் நெருங்கிறதுக்குள்ள இன்னும் சீமானை என்னென்ன வகையில எல்லாம் வீழ்த்தலாம்ங்கிற திட்டம் போட்டுக்கிட்டு தான் இருப்பானுங்க.
அதுதான் சொல்றேன்ல, சீமானை வீழ்த்துவோம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்கல்ல, அந்த அந்த ஆயுதம் கூர் மழுங்கி விட்டது, முடிஞ்சு போச்சு.
ம் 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 ம்.
இனி சீமானை வீழ்த்துவது சிரமம், ரொம்ப கஷ்டம், வேற வழியே இல்லை.
சிரமம். ம்.
இனி சீமான் இப்ப வந்து எதிர்க்கிற ட்ரெண்ட் 15 வருஷம் முடிஞ்சிருச்சு. ஏடிஎம்கவும் முடிஞ்ச மட்டுக்கு பண்ணி பார்த்துருச்சு, திமுகவும் முடிஞ்ச மட்டுக்கு பண்ணி பார்த்துருச்சு, முடிஞ்ச மட்டுக்கு பண்ணி பார்த்துருச்சு.
பண்ணி பார்த்து பிஜேபியும் முடிஞ்ச மட்டுக்கு பண்ணி பண்ணி பார்த்துருச்சு. கடைசியா வந்த விஜயும் முடிஞ்ச மட்டுக்கு அண்ணனை அவர் என்ன
புரியுதா உங்களுக்கு? காங்கிரஸ் களத்திலே இல்லை, முடிஞ்ச மட்டுக்கு அவருக்கு இந்த தேர்தல் இருந்து அவருக்கு டைம், இந்த 2026 தேர்தல் இருந்து.
கரூரோட முடிஞ்சா இன்னும் என்ன அவர் தேர்தல்?
ஆமா, இல்ல அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்.
ம்.
ஒரு அண்ணன் வந்து பேரன்பு கொண்டு தம்பின்னு நேசிக்கிறதுனால ஒரு வாய்ப்பு 26 எழுதி கொடுக்கலாம்.
அந்த தப்பு செஞ்சுட்டேனே, உங்களோடய நான் வந்துடுறேனே, நீங்க முதலமைச்சராகவும் நான் துணை முதலமைச்சராகவும் கூட இருந்துக்கலாம்.
இதுல உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா?
ம்.
ரஜினி இதுல வந்து சீமானால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்.
தப்பிச்சாரு.
அதுதான் இங்க பின்னாடி உள்ள விஷயம். அவர் இப்ப நினைப்பாரு, அன்னைக்கு சீமானை ஏத்து பேசையில இந்த பத்திரிகையாளர்கள் தூவம் போட தூவம் போட தூவம் போட, கட்சி தலைவர்கள் தூவம் போட, இவர் ஏன்டா நம்மளை போட்டு இப்படி விமர்சனம் பண்றான்னு யோசிச்சிருப்பாரு.
ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு ரஜினிகாந்துக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளை வந்து காப்பாத்துனது சீமான்கிறவன் தான் நம்மளை காப்பாத்திருக்கிறான்.
தெரிஞ்சிருக்கும். சீமான் தான். இல்லைன்னா நம்மளுடைய மான மரியாதை ஏற்பட்டிருக்கும்.
இல்லைன்னா இன்னைக்கு விஜய் நிலைமை, அன்னைக்கு ரஜினிகாந்த் நிலைமை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம். ம்.
அதை உணராததுனால விஜய் வந்து இப்ப சிக்கிக் கொண்டார். இருந்தாலும் அண்ணன் வந்து விஜயை பேரன்பு கொண்டு நேசிக்கிறதுனால 2026 தேர்தல் சட்டமன்ற தேர்தல் நம்ம விஜய்க்கு ஒரு காலத்தை கொடுப்போம்.
ம். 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 ம்.
இது போன்ற எண்ணற்ற இனி எத்தனை மாற்று சக்திகள் வந்தாலும் கூட தத்துவார்த்த கட்சிகளை தவிர்த்துட்டு மற்ற கூட்டம் கூடுற கட்சிகள் சீமானை ஒன்றும் செய்ய முடியாது.
ம். அதாவது விஜய் வந்து மத்த எந்த கட்சியை வேணாலும் அவர் விமர்சனம் செஞ்சிருக்கலாம். ஆனா இந்த அரசியல்ல சில பேர் மாதிரி ஊன்னு கத்திக்கிட்டு இதுக்கெல்லாம் பேசிக்கிட்டு அதெல்லாம் நமக்கு பேச வராதுங்க, நம்ம பிராக்டிக்கலா பாயிண்ட்டுக்கு வந்துருவோங்கிற மாதிரி வந்துட்டார்ல கரூர்ல
இது அப்படி வர முடியாதுல்ல. இப்ப இந்த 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 நாடு இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சட்டத்தை இயற்றியவர் யாரு?
அண்ணல் அம்பேத்கர்.
அண்ணல் அம்பேத்கர்.
ம்.
அவரே என்ன சொல்றாரு?
ம்.
முதல்ல கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய்.
ம். புரட்சி செய். ம்.
புரட்சி தானா உருவாயிரும்.
ஆமா ஆமா.
கற்பிக்கிறது நம்ம செய்யணும். நீ கற்பிக்க போகும்போது நீ கற்பிக்கப்படக்கூடியது ஆற்றல் வாய்ந்ததாக, அறிவுள்ளதாக, அறிவார்த்தம் உள்ளதாக, கொள்கை பிடிப்போடு இருந்தால் கூட்டம் தானாக கூடும்.
செய்யணும். ம். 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 சீமான் முதல்ல 2009ல இருந்து 2015 வரைக்கும் கற்பிச்சார்ல.
அந்த கூட்டம் தானா கூடும்.
ம்.
நீ கற்சிட்டா, கற்சது கரெக்டான விஷயமா இருந்தா கூட்டம் அதுவா கூடிரும்.
ம். ம். கூடிரும்.
கூடிருச்சுன்னா அதுதான் புரட்சி.
புரட்சி.
அப்ப நம்ம செய்ய வேண்டிய ஒரே விஷயம் இந்த 3 படிக்கட்டுல, அம்பேத்கர் சொன்ன படிக்கட்டுல கற்பிக்க வேண்டியது மட்டும்தான் தலைவனுடைய வேலை.
ம். ம். முதல் படிக்கட்டு நம்ம வேலை.
அதை ஏன் நீ செய்யாம எப்படியா நீ கூட்டம் கூடுவ, எப்படியா நீ புரட்சி செய்வ, அந்த கூட்டம் எப்படி புரட்சி?
அந்த கூட்டம் எப்படி புரட்சியா மாறும்?
இது விபத்தா தான் முடியும். அது விபத்தா தான் முடியும்.
விபத்தாத்தான் முடிஞ்சுச்சு. அப்படிதான் முடிஞ்சிருச்சு. அதுல அவருடைய அரசியல் வாழ்க்கையும் முடிஞ்சுச்சு.
அப்ப ஆமா, அப்ப கற்பிக்காம மேடைகள் போடணும். ஓ, நமக்கு நடத்துறப்ப நம்ம இப்ப கூடுறோமே, கலந்தாய்வு கலந்தாய்வு கலந்தாய்வுன்னு போடுறோமே, கலந்தாய்வுகள்ல ஃபுல்லா அண்ணன் என்ன சொல்றாப்புல, பாடம் லெக்சருங்க அது.
ம். ஆமா. ம். ம். ஒரு மாலை நேர கல்லூரி வகுப்பு தான்.
ஐயோ, கல்லூரி வகுப்பு மாதிரி நடத்துறாப்புலங்க.
ம்.
இந்த சமீபத்துல ஒரு வீடியோ பார்த்தேன்.
ம். ம்.
ஏண்டா என்னடா திராவிட அரசியல் கட்சிகள் நடத்துற மாதிரி திராவிடர் வாழ்க திராவிடர் வாழ்க திமுக வாழ்க திமுக வாழ்கன்னு கட்சி பேரையே கோசமா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம். ம்.
அவனுக்கு அதை தவிர வேற வார்த்தை இல்லடா.
இப்ப கொஞ்ச நாளா நம்ம கட்சியில யாருமே நாம் தமிழர் நாம் தமிழர்னா கத்துறது கிடையாது.
அவனுக்கு அதை தவிர திமுக வாழ்க, கலைஞர் வாழ்க, கருணாநிதி வாழ்க தவிர அவனுக்கு வேற சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லடா.
ம். ம். ம்.
அதனால அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ம். ம்.
நமக்கு எண்ணற்ற பொன்மொழிகள் இருக்கு சொல்றதுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம உறுதிமொழி ஃபுல்லா நமக்கு வந்து பொன்மொழி தான்.
ம். ம்.
ஏன்டா கட்சி பேரை சொல்லி வாழ்க வாழ்கங்கிற, கட்சி வாழக்கூடாதுடா, கொள்கை வாழணும்டா, தத்துவம் வாழணும்டாங்கிறாரு பாருங்க.
ம். நம்ம தத்துவம் வாழணும். ம்.
அதெல்லாம் கேட்டு மெய்சிலுத்து போச்சாங்க.
தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க அப்படின்னாங்க.
நான் கல்லூரி காலகட்டங்கள்ல கல்லூரி ப்ரொஃபசர் நடத்த போகும்போது நம்ம அப்படியே அந்த அந்த பாடத்துல லைட்ஸ் உட்காந்துருப்போம்ல, அப்படி ஒரு உணர்வு எனக்கு 20 வருஷம் கழிச்சு இன்னைக்கு அந்த சீமானனுடைய அந்த அந்த பதிவுல நான் உணர்ந்தேன்.
ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பேராசிரியர் அவரு, ஒரு எவ்வளவு பெரிய அரசியல் ஆசான் அவரு.
ஏன்னா நான் எப்ப உணர்ந்தேன் அப்படின்னா, இவர் சொல்ற அரசியல் எல்லாமே ஆல்ரெடி குரான்ல நம்ம வாசிக்க போகும்போது டெய்லி நம்ம குரான் வாசிக்கிறோம், ஓதுறோம், படிக்கிறோம்ல.
ம் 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 ம்
இதுல உள்ளதான் அதுல பேசுறாரா இல்ல அவர் பேசுறதுக்கு என்னன்னு எனக்கே ஒரு குழப்பமாயி போச்சு கொஞ்ச நாளையில.
ம் இல்லை, அவர் அப்படி இல்லைங்க. அதுதான் ஒருத்தனுக்கு வந்து அந்த படிப்பு அறிவு, அந்த படிக்கும் பழக்கம், வாசிப்பு பழக்கம் இருந்தால் அவன் இந்த உலகத்துல உண்டான எந்த தத்துவத்தையும் என்ன செஞ்சுக்கலாம், உள்ளாந்து ஏற்றுலாம், நேசிச்சுக்கலாம், அதை புரிஞ்சிடலாம்.
ம். வாசிப்பு. ம். ம். நேசிக்கலாம், ஏத்துக்கலாம்.
ஏன்னா அவன் சரியா அதை எடுத்து அப்படித்தான்
ம். அதுல இருந்து தனக்கான வழியை வகுக்கலாம். ம்.
அப்படித்தான் நான் சீமானை பார்க்குறேன்.
ம். ம்.
அவருடைய படிப்பு பழக்கம் அவரை எங்கோ கொண்டு போய் நிறுத்தும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
அவரை தலைவர் ஆகாம, அவரை முதலமைச்சர் ஆகாம, அவர் வந்து ஒரு கொள்கை தலைவர். முதலமைச்சர்னா சும்மா திமுகவில் முதலமைச்சர், அப்ப முதலமைச்சர்னால மய முதலமைச்சரான தலைவன் தலைவி போட்டுட்டு போனதுனால அடுத்த முதலமைச்சரானங்கிற மாதிரி இல்லை.
ம். இவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கான நோக்கங்கிறது வந்து
முதலமைச்சர் கலைஞருடைய விந்துக்கு பிறந்ததாலேயே முதலமைச்சரான கட்டம் அப்படி முதலமைச்சராக போறதில்ல அந்த அண்ணன் செந்தமிழன் சீமானு.
ம். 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 ம்.
தலைவி ஊழல் வழக்கில் உள்ள போனதுனால எடப்பாடியார் முதலமைச்சரானாரு, அப்படி முதலமைச்சராக போறல.
ம். ம்.
இந்த தமிழ் தேசிய உலகம் அவரை தூக்கி கொண்டு வந்து அருகில உட்கார வைக்கும். அதுக்கு முழு தகுதியும் முழு கண்ணியமும் உள்ள ஒரு தலைவனா அவர் முதலமைச்சர் அந்த இருக்கையை அலங்கரிப்பார்.
ம். பார்ப்போம்.
அதற்கு அவருடைய கொள்கை நிலையும் அவருடைய அந்த வாசிப்பு பழக்கமும் அவர் வந்து அவருடைய அந்த உண்மையான அந்த மனித நேயமும் அது வந்து நிச்சயம் அவருக்கு சாத்தியப்படுத்தி கொடுக்கும்.
அவதூறு பேசக்கூடிய ம். கண்டிப்பா நம்ம அதுக்காண்டி சாத்திய பார்த்துறதுக்கு உண்டான காலத்தை உருவாக்குவோம்.
நாம உடன் தொடர்ந்து இந்த களத்தில் நின்று நம்ம அதை வந்து செஞ்சு கொடுக்கணும். அது நம்மளுடைய தமிழ் தேசிய இஸ்லாமியர்களாக நம்மளுடைய கடமை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது அதை நம்மளுடைய மூச்சு இருக்கிற வரை செய்வோம், செஞ்சு கொடுப்போம்.
கடமை அது. சீரும் சிறப்புமாக செய்வோம்.
அண்ணனுக்காக.
அண்ணனை வந்து அவதூறுகளால் வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நாம ஒரு வார்த்தையை சொல்லுவோம். நான் வீழ்வேன் என்று நினைப்பாயோ அல்லது சீமான் வீழ்வான் என்று நினைத்தாயோ அவன் வீழ மாட்டான்.
ஆமாம், அதெல்லாம்
நன்றி. போர்வாள் வீரர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்குவோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றியும் வாழ்த்துக்களும்.
நாம் தமிழர்.
நாம் தமிழர்.